இடி எப்படி பிளே பண்ண போறாங்க, என்ன சாட்சிகள் ஆதாரங்கள் என்ன சமர்ப்பிக்க போறாங்க? ஏன்னா நாளைக்கு நீங்க சொல்றீங்க இதுக்கு வந்து இடைக்கால தடையை எடுத்துருவாங்க, இடி விசாரணைக்கு அனுமதி கொடுப்பாங்க, எப்பவும் அப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறீங்க. அப்ப எப்பவுமே இந்த மாதிரி வழக்குகள்ல சமீப காலமாகவே நீதிபதிகள் கேட்கறது என்னன்னா, என்ன ஆதாரங்கள் வச்சிருக்கீங்க, என்ன சாட்சிகள் வச்சிருக்கீங்க, எதை சமர்ப்பிக்கிறீங்க, எவ்வளவு நாள் இதை இழுத்துட்டு போவீங்க அப்படின்னு. இப்ப அடுத்த கட்டமா ஆஹ் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும்போது இடி என்னென்ன தாக்கல் பண்ண போகுது அப்படிங்கிறதுல தானே சார் விஷயமே இருக்கு.
எப்பவுமே இடி வந்து நாங்க இதெல்லாம் பண்ணிட்டோம் எங்கிட்டலாம் இருக்குன்னு டப்புன்னு வந்து சொல்லிட மாட்டாங்க. ஒரு சில நேரங்களில் விசாரணை அமைப்புகள் அவங்களுக்குன்னு ஒரு கிரைட்டீரியா வச்சு வச்சிருப்பாங்க. அதுல வந்து நீதிமன்றங்கள் தலையிட மாட்டாங்க. பொதுவா வந்து மேல் கான்ஸ்டியூஷன் கோர்ட்ஸ், ஹைகோர்ட்டோ உச்ச நீதிமன்றமோ வந்து சுப்ரீம் கோர்ட்டோ வந்து விசாரணையில வந்து தலையிட மாட்டாங்க. நீங்க வந்து பண்ணுங்க, சுதந்திரமா பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. கீழமை நீதிமன்றங்கள் தான் அது விசாரணை முடிஞ்ச பிறகுதான் அதுக்கப்புறம் அந்த விசாரணை அறிக்கையெல்லாம் இது பண்ணுவாங்க. இப்போதைக்கு அவங்க கிட்ட என்ன முகாந்திரம் இருக்கோ இந்த வழக்குல வந்து டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த ஊழல், இடி வந்து ரெய்டு பண்ணக்கூடிய இந்த விசாரணை செய்யறதுக்கான அதிகாரம், அது சம்பந்தமான விஷயங்களை தான் பேசுவாங்க. அப்போ வந்து நிச்சயமா நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தலையிட முடியாது. ஏன்னா இடியோ இடிங்கிறது ஒரு தனித்துவமான ஒரு அமைப்பு. நீங்க அரசியல் காரணங்கள் என்னதான் சொன்னாலும், நீங்க ஒரு சைடு அரசியல் சொல்லலாம், அவங்க சொல்லுவாங்க நாங்க வந்து ஊழலை ஒழிக்க தான் பண்றோம் அப்படின்னுவாங்க. இடி சொல்லுவாங்க நாங்க ஊழலை ஒழிக்க நாங்க தனித்துவமா செயல்படுறோம், எங்களுக்கு எந்த அரத்து அரசியல் அழுத்தமும் இல்லை. நீங்க வந்து அரசியல் காரணங்க இடி வந்து மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கு, ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு அண்டர்ல இருக்கு, நிர்மலா சீதாராமன் அம்மா சொல்லி தான் நாங்க வந்து இவங்கெல்லாம் பண்றாங்க, மோடி சொல்லி தான் பண்றாங்க, இவங்க ஒரு தரப்பு சொல்லுவாங்க. நீதிமன்றம் வந்து அதை பார்ப்பாங்க. இது வந்து நீங்க பேப்பர்ல என்ன இருக்கோ அதை வச்சு தானே பேச முடியும். நீங்க மேடையில பொது மேடையில பேசுற மாதிரி அரசியல் மேடையில பேசுற மாதிரி நீதிமன்றத்துல பேசினா நீதிமன்றங்கள் அதை ஏத்துக்காது. அதனால வந்து பிரைமா பேசி என்ன இருக்குன்றத விசாரணை பண்றதுக்கு இடிக்கு அதிகாரம் இருக்கா இல்லையாங்கிறத உச்ச நீதிமன்றத்துல வந்து பதில் மனுவா மத்திய அரசு இடி தரப்புல வந்து தாக்கல் பண்ணும்போது நிச்சயமா அதுக்கான தீர்ப்பு வரும்ன்றதான் நான் எதிர்பார்க்கிறேன்.